ஹாய், இப்போ நம்ம பெர்முடா ட்ரையாங்கிள் மிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு எஃபெக்ட் பார்க்குறோம். இதில் ஒரு பிளாக் பேட் ஒன்று இருக்குது. ஸோ ரெகுலர் கார்டு, ஒரு காயின் அண்டு பெர்முடா ட்ரையாங்கிள் ஒன்று இருக்குது. ஸோ ஒரு பெர்முடா ட்ரையாங்கிள் எடுத்து இப்படி வைக்கிறோம். இதில் ஒரு காயின்ஸ் வச்சுருக்கோம். ஸோ ஒரு ரெகுலர் கார்டை தூக்கி அப்படியே வைக்கிறோம். பெர்முடா ட்ரையாங்கிள் கிட்ட எந்த ஒரு பொருள் போனாலும் அதை அப்படியே அட்ராக்ட் பண்ணி இழுத்துரும். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு காயின்ஸ் வச்சுருந்தோம், அது கம்ப்ளீட்டாக வேனிஷ் ஆயிடுச்சு. வேனிஷ் ஆன காயின்ஸ் எங்கே வச்சு அப்படியே உள்ளே இழுத்துட்டு பாருங்க.